قال الله تبارك وتعالى في محكم تنزيل والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. قل إن كنتم تحبون الله فاتبعوني إلى آخره الآية. صدق الله المولانا العظيم. اللهم صل على محمد في أول كلامنا، اللهم صل على محمد في أوسط كلامنا، اللهم صل على محمد في آخر كلامنا. கண்ணிமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சபை ரொம்ப விசாலமானது, இடங்களும் தாராளமாக இருக்கிறது. கொஞ்சம் நெருக்கமாக வந்துட்டீங்கன்னா இன்னும் சிறப்பாக இருக்கும் இன்ஷா அல்லாஹ். நம் அனைவருக்கும் ரஹ்மத்தும் பரக்கத்தும் நிரப்பமாக வழங்குவானாக. இந்த விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக வருகை தந்திருக்கக்கூடிய Madurai கட்ராபாளையத்தினுடைய தலைமை இமாமும் ஷரியத் பாதுகாப்பு பேரவையினுடைய Madurai மாவட்ட கிளை நிறுவனரும் அவனியாபுரத்தில் இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய தாருசலாம் மதர்சாவினுடைய முதல்வருமான எங்கள் அன்பிற்கும் பாசத்திற்கும் மதிப்பிற்கும் உரிய பல்வேறு நிலைகளில் வழிகாட்டியாகவும் செயல்படக்கூடிய மௌலானா மௌலவி ஹலரத் குபுலா அவர்களை நாங்கள் முதன்மையாக வரவேற்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். மேலும் இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கக்கூடிய ஏனைய உலமா பெருமக்கள், தாருசலாமுடைய பேராசிரியர்களில் ஒருவரான நம்முடைய நண்பருமான ரவுஃபுல் ஹசன் காஷிஃபி ஹலரத் அவர்களையும், இந்த நிகழ்ச்சிக்கு கிராத் ஓதிவிட்டு நிகழ்ச்சி இனிமையாக அல்லாஹ்வுடைய உதவியோடு இந்த மஜ்லிஸை இணைத்த நம்முடைய Melur மைந்தர் அல் ஹாஃபில் முகமது அஸ்லம் ஹலரத் அவர்களையும், இந்த நிகழ்ச்சியினை இன்ஷா அல்லாஹ் வாரம் முழுவதும் இனி ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமையினுடைய மகரிப்புக்கு பிறகு நடக்க இருக்கக்கூடிய நம்முடைய மஸ்ஜிது சாலிஹ் பள்ளியினுடைய தலைமை இமாமும் எங்களது ஆருயிர் நண்பருமான ஜமியத்துல் உலமா இந்து சபையினுடைய Melur வட்டார செயலாளரும் அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அரபிக் கல்லூரியினுடைய துணை முதல்வருமான மௌலானா மௌலவி அல் ஹாஃபில் அல் காரி எம் ஷம்சுத்தீன் காஷிஃபி காசிமி ஹதரத் அவர்களையும், மேலும் இங்கு சிறப்பு அழைப்பாளர்களாக வந்திருக்கக்கூடிய ஏனைய உலமாக்களையும் அன்பர்களையும் பள்ளி நிர்வாகிகளையும் தீனினுடைய ஆன்றோர்களையும் சான்றோர்களையும் வருக வருக என்று வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். ஒரு நபர் விடுபட்டுச்சுன்னு நினைக்கிறேன். நம்முடைய கிராத்திற்கு பின்பதாக அழகான முறையில் நபியினுடைய நேசத்தை கவிதை வடிவில் நமக்கெல்லாம் ஒரு காதுக்கும் சரி மனதிற்கும் சரி நபியினுடைய நேசத்தை நமக்கு பாடல் வரிகளில் கவிதை வரிகளில் பாடிய அல் ஹாஃபில் ஜிப்ரீல் அவர்களையும் பிரத்யேகமாக வருக வருக என்று அன்போடு வரவேற்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். இந்த சபை, இந்த மஜ்லிஸ், அரபியில மஜ்லிஸ், அல்லாஹ்வினுடைய குர்ஆனுடைய விளக்கமாக இருக்கக்கூடிய ஹதீஸை மக்களாகிய நாம் அனுதினமும் அதை கேட்டு அதன்படி அமல் செய்வதற்கு ஒரு வழிவகை செய்கிறது. இது காலத்தினுடைய கட்டாயம் என்பதை தாண்டி நமக்கு தேவையான ஒன்று. ஏனென்று சொன்னால், குர்ஆன் என்பதனுடைய முழு விளக்கமாக ஹதீஸ் அமைந்திருக்கிறது. குர்ஆன்ல 6666 வசனங்கள் இடம்பெற்ற போதிலும் வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து காரியங்களையும் அனைத்து செயல்பாடுகளையும் வல்ல ரஹ்மான் குர்ஆனில் தெளிவாகவும் சொல்லியிருக்கின்றான், மூடலாகவும் சொல்லியிருக்கின்றான், மறைமுகமாகவும் சொல்லியிருக்கின்றான், சூசகமாகவும் சொல்லியிருக்கின்றான். ஒரு சில விஷயங்கள், ஒரு சில வார்த்தைகளை எல்லோராலும் விளங்கிக் கொள்ள முடியும். அதான் ஒரு அற்புதங்கிறது. அதே அற்புதம் என்பது அறிஞர்களுக்கும் அது அற்புதமாக தெரிய வேண்டும், நடுநிலை அறிவு கொண்டவர்களுக்கும் அற்புதமாக தெரிய வேண்டும், கடைநிலை மக்களுக்கும் புத்தி இல்லாத மக்களுக்கும் இலகுவாக விளங்கக்கூடிய, எளிதில் விளங்க புரிந்து கொள்ளக்கூடிய தன்மை இல்லாதவர்களுக்கும் விளங்க வேண்டும். இந்த சிந்தனை கோப்ப அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனை இறக்கி தந்திருக்கிறார். இந்த சிந்தனையின் அடிப்படையில் தான் முதன்மையானது அனைவராலும் விளங்கக்கூடிய குர்ஆனுடைய சில வசனங்கள் அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல இறக்கி தந்திருக்கான். நடுநிலையான சிந்தனை உள்ளவர்களுக்கு சில வசனங்களை இறக்கி தந்திருக்கிறான். அறிவினுடைய முதிர்ச்சி அடைந்தவர்களுக்காக சில விஷய குர்ஆனுடைய வசனங்களை இறக்கி தந்திருக்கிறான். யாராலும் அறிந்து கொள்ளவே முடியாத வசனங்களையும் அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல இறக்கி வச்சிருக்கான்.
இந்த அத்துணை நிலைகளிலேயும் அல்லாஹ் தஆலா குர்ஆனில் இறக்கி வைத்துவிட்டு இந்த குர்ஆனுடைய விளக்கமாக ஹதீஸை அல்லாஹ் தஆலா ஏற்படுத்தி தந்திருக்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சொல், நபி அவர்களுடைய செயல், நபி அவர்களுக்கு முன் செய்யப்பட்ட காரியங்கள் அனைத்தினுடைய அங்கீகாரங்கள், இந்த மூன்றுக்கும் ஹதீஸ் என்று சொல்லப்படும். இந்த மூன்றுக்கும் ஹதீஸ் என்று சொல்லப்படும். குர்ஆன் படி நடக்க வேண்டும் என்று சொன்னால் ஹதீஸை ஒருவர் அறியாமல், ஹதீஸின் படி தன்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளாமல் குர்ஆனை பின்பற்றியதாக ஆக முடியாது. குல் இன் குன்தும் துஹிப்பூனல்லாஹ ஃபத்தபியூனி. அல்லாஹ் நபியை பார்த்து சொல்ல சொல்றான், நபியே நீங்கள் இந்த மனித சமுதாயத்துக்கு அனைவர்களுக்கும் சொல்லிவிடுங்கள், மனித சமுதாயத்துக்கு அனைவர்களுக்கும் சொல்லிவிடுங்கள். என்னன்னு சொல்லணும்? ஃபத்தபியூன் இன் குன்தும் துஹிப்பூனல்லாஹ, நாங்கள் அல்லாஹ்வை பிரியம் கொள்கின்றோம், நாங்கள் அல்லாஹ்வை நேசம் கொள்கின்றோம், அல்லாஹ்வுடைய கட்டளைகளை கடைபிடிக்க போகின்றோம், அல்லாஹ் கொடுக்கின்ற சுவனத்திற்கு தகுதியானவர்களாக எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் மாற்ற இருக்கின்றோம், எங்களுடைய குழந்தைகளுக்கு அல்லாஹ்வுடைய பிரியர்களாக அவர்களை மாற்ற இருக்கின்றோம் என்று யாரெல்லாம் நினைக்கின்றார்களோ, யாரெல்லாம் பிரியப்படுகின்றார்களோ, யாரெல்லாம் முயற்சி செய்கிறார்களோ அவர்களிடத்தில் சொல்லிவிடுங்கள், ஃபத்தபியூனி, நீங்கள் என்னை பின்பற்ற வேண்டும் என்று சொல்லிவிடுங்கள். அப்ப குர்ஆன்ல அல்லாஹ் தஆலா தெளிவாக சொல்லுகின்றான், நீங்கள் என்னை முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றாமல் குர்ஆனை பின்பற்றியதாக ஆகிவிட முடியாது. குர்ஆனை நான் முழுவதும் ஓதுறேன், குர்ஆன் படி என் வாழ நினைக்கின்றேன் என்று சொன்னால் ஹதீஸின் படி ஒருவர் வாழ்க்கை அமைத்துக் கொள்வாரேயானால் அவர் குர்ஆனுடைய வாழ்க்கையை வாழ்ந்து விட்டார் என்ற அர்த்தம். ஹதீஸை புறந்தள்ளிவிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல் செயல் அங்கீகாரங்கள் அனைத்தையும் எந்த விதத்திலும் ஏற்றுக்கொள்ளாமல் வெறுமனே குர்ஆன் மாத்திரம் எங்களுக்கு போதும் என்று ஒருவர் வாதிடுவானேயானால் அந்த குர்ஆனை ஏற்றுக்கொண்டதும் ஏற்றுக்கொள்ளாததும் சமந்தா அவர்கிட்ட. ஒருத்தர் குர்ஆனை ஏற்றுக்கொள்ளாத நபர் ஒருத்தர் இருக்கார், முஸ்லீம் அல்லாத ஒருத்தர் நபர் இருக்கார், அவருக்கும் இவருக்கும் பெரிய வித்தியாசம் கிடையாது. ஆக கண்ணியமான மேலான பெரியவர்களே, சகோதரர்களே, இவ்வளவு பெரிய ஒரு விளக்கத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய 23 ஆண்டு காலங்களில் 6666 வசனங்களுக்கு விளக்கமாக வாழ்ந்தார். ஆயிஷா அம்மையார்ட்ட கேட்டாங்க, நபி அவர்களுடைய வாழ்க்கை எப்படி இருந்ததுன்னு கொஞ்சம் சொல்லுங்க. குர்ஆன்ல நீங்க அட்டை டு அட்டை அதுல அனைத்து வசனங்களுடைய வாழ்க்கையாக நபியுடைய வாழ்க்கை இருந்தது. அதனாலதான் குர்ஆனை அல்லாஹ் தஆலா எந்த அளவிற்கு பாதுகாத்தானோ அதுல ஒரு புள்ளியை கூட யாராலும் மாற்ற முடியாது. அதுல இருக்கக்கூடிய ஒரு சபரை யாராலும் சேரா கூட போட முடியாது. ஒரு கூட்டம் வந்து கேட்டுச்சு நபிட்ட, அப்பவும் இருக்கு, அதுல புள்ளியை மட்டும் மாத்தி விடுங்களேன்னு கேட்டுச்சு. அதை மாற்றக்கூடிய அதிகாரத்தை அல்லாஹ் தஆலா எனக்கு வழங்கல, யாருக்கும் வழங்கல அப்படின்னாங்க.
அதுபோல நபியவர்கள் அந்த குர்ஆனிற்கு விளக்கம் சொல்லிய அனைத்து நிலைகளையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பாதுகாத்தார். எந்த அளவுக்கு அப்படின்னு சொன்னா, நபியவர்கள் பயணம் செய்த ஒட்டகத்திற்கும் சிறப்பு இருக்கிறது, நபியவர்கள் பார்த்த அந்த மரத்திற்கும் சிறப்பு இருக்கிறது, நபியவர்கள் அமர்ந்த அந்த அந்த மிம்பர் படிக்கும் சிறப்பு இருக்கிறது, அதையும் பற்றிய குறிப்பு இருக்கிறது. இது ஒண்ணு. நபி அவர்கள் சொன்னதாக யாரு சொன்னாரோ அவருடைய பரம்பரை தோண்டி அவருடைய நல்லவரா கெட்டவரா நீதமானவரா, அவருடைய மனன சக்தி எப்படி இருந்தது, அவர் என்ன தன்மையை சார்ந்தவர், எந்த குடும்பத்தை சார்ந்தவர், 1,24,000 ராவிகளை பதிவு செய்திருக்கிறார்கள். ராவிகள் என்று சொன்னால் அறிவிப்பாளர்கள். ஒரு ஹதீஸை நான் உங்கள்கிட்ட சொல்றது அது வெறும் ஹதீஸ் நபி அவர்கள் சொன்னார்கள் என்று சொல்லக்கூடாது. எனக்கு யாரு சொன்னாங்கிறத சொல்லணும், அவருக்கு யாரு சொன்னாங்கிறத சொல்லணும், அவர்களுக்கு யாரு சொன்னார்கள் என்று சொல்லணும், அவர்களுக்கு யாரு சொன்னார்கள் என்று சொல்லி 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 இறுதியாக நபியிடத்தில் போய் அந்த தொடரை முடிக்க வேண்டும். உதாரணமா நம்ம வீட்டு விசேஷம் இருக்கு, யார்கிட்டயோ ஒரு ஆள்கிட்ட சொல்லி விடுதான், யாருக்கோ சொன்னா இன்னாரு சொன்னாரு, யாரு சொன்னதாக சொன்னாரு, இவர் சொன்னதாக சொன்னார், அன்னைக்கு கல்யாணம் இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு பத்திரிக்கை கொடுக்க அவர் சொல்லியிருக்காரு தான், அதான் உங்களுக்கு வந்து தர வந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. யார் பார்த்தோம்னா இவர் சொன்னார். இது இந்த ஒரு தொடர் இருக்குதுல, இது வந்து நபி அவர்கள் வரைக்கும் போய் சேர்க்கணும் ஹதீஸுடைய விஷயத்துல. அது மாத்திரமல்லாமல் சொல்லுகின்ற நபருடைய அனைத்து பயோடேட்டாவும் இப்ப எல்லாமே சிஸ்டமேட்டிக் வந்துருச்சு. விரலை வச்சா எல்லாம் தெரியுது, முகத்தை காட்டினா எல்லாம் தெரியுது, கருவிழியில காட்டினா எல்லாமே தெரியுது. அப்படி இருந்து பல மோசடிகள் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கு, அப்படிதானே? ஆனால் அன்றைய காலகட்டத்தில் எந்த விதமான டெக்னாலஜியும் இல்லாத ஒரு காலகட்டம், எந்த விதமான மொபைல் தொடர்போ அல்லது வேறு எந்த தொடர்போ இல்லாத காலகட்டத்தில் அந்த 1,00,000 நபர்களுடைய, 1,00,000த்திற்கும் அதிகமான நபர்களுடைய பயோடேட்டா, என்ன பயோடேட்டா, அவங்க குடும்பத்தை எத்தனை பேர் இருக்காங்க அந்த பயோடேட்டா இல்லை, அவர் யாரு, எப்படிப்பட்டவர், எந்த ஊர் சார்ந்தவர், எந்த வயசு, அவர் எத்தனை வயசு வாழ்ந்தாரு, எப்ப மூத்தா போனாரு, அவருடைய மனன சக்தி எப்படி இருந்தது, அவர் எத்தனை ஹதீஸ்கள் அறிவித்திருக்கிறார் என்ற அத்துணையையும் பயோடேட்டாவும் கலெக்ட் பண்ணி புத்தக வடிவில் எழுதி வைத்திருக்கிறார்கள். ஒரு ஹதீஸை மறுப்பதற்கு யாராலும் முடியாத அளவுக்கு உண்டான அனைத்து விதமான அரண்களையும் இமாம் பெருமக்கள் செய்துவிட்டு சென்றார்கள். அருமையான ஒரு பணி. அந்த பணி இப்ப நம்மளால செய்ய முடியாது. ஒரு 4 பேரை ஒண்ணு திரட்டி ஒரு 10 பேர் பேர் எழுதினாலே நமக்கு அடுத்து 11 பேர் எழுத்து கோணிடுது, எழுத்து எழுதும் போது. ஆனா அந்த 1 லட்சத்தான் அவங்க பேரை எப்படி எழுதுனாங்க, அவங்க அத்தா பேரை எப்படி எழுதுனாங்கிறது நம்ம கற்பனைக்கே பண்ண முடியாது. ஒரு 400 கிலோமீட்டர் தள்ளி வர்றார் ஒருத்தர், குதிரையில ஒட்டகத்துல பயணம் செஞ்சு வர்றார். 400 கிலோமீட்டர் போய் கதவை தட்டக்கூடாது அப்படின்னு வீட்டு வாசல்ல உட்கார்ந்துருக்காரு. கொஞ்ச நேரம் கழிச்சு கதவை திறக்கப்படுகிறது. வீட்டுல இருந்து உள்ள இருந்து ஒரு ஆள் வர்றார்.
என்னப்பா இவ்வளவு நேரம் இங்க உட்கார்ந்துருக்கிய? அது ஒண்ணும் இல்லை, இந்த ஒரு ஹதீஸ் எனக்கு வந்துச்சு, இது நீங்க சொன்னதாக என்கிட்ட ஒரு ஆள் வந்து சொன்னாரு, இந்த ஹதீஸை நீங்க தான் சொன்னீங்களா? ஆமா நான் தான் சொன்னேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹுன்னு போயிட்டார். எத்தனை கிலோமீட்டர்னு? 400 கிலோமீட்டரு. எதுல வர்றாரு? நான் அங்கிருந்து ஒரு Madurai க்கு போறதுக்குள்ள வாகனத்துல, சொகுசு வாகனத்துல போனாலும் இடையில ஒரு பிரேக் எனக்கு தேவைப்படுது. டீ பிரேக்கு, வடை பிரேக்கு, வேற ஏதாவது ஸ்நாக்ஸ் ஐட்டங்கள், இதெல்லாம் நாங்கள் சாப்பிடணும். ஆனா 400 மைல்கள் கடந்து ஒரு பகுதியிலிருந்து வந்து நீங்கள் சொன்னதாக இந்த ஹதீஸை இவர் அறிவிக்கிறார், நீங்க தான் சொன்னீங்களா அப்படின்னு ஒரு வார்த்தை. அவர் நகம், அரபில சொன்னா 3 வார்த்தை, நகம், ஆம் நான் தான் அறிவிச்சேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். அஸ்ஸலாமு அலைக்கும் திரும்பிட்டார். இவ்வளவு பெரிய பணிகள் செய்திருக்கிறார்கள் இந்த ஹதீஸை பாதுகாக்கக்கூடிய விஷயத்துல. ஆக அந்த ஹதீஸினுடைய தன்மைகள் என்ன? அந்த ஹதீஸ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு வார்த்தையை சொல்லுகிறார் என்று சொன்னால் நபி அவர்கள் நம்மோடு பேசுகிறார்கள். நபி அவர்கள் நம்மோடு பேசுகிறார்கள். ஹதீஸை நாங்கள் படிக்கின்ற பொழுது கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று நாங்கள் சொல்கின்ற பொழுது இன்னமல் அஅமாலு பின்னியாத், நிச்சயமாக செயல்கள் எல்லாம் எண்ணங்களை கொண்டே அமைகின்றன. நபி அவர்கள் பேசுகிறார்கள், நம்மோடு பேசுகிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு மகத்தான ஒரு ஹதீஸினுடைய துறையை சாதாரண எளிய மக்களாகிய நமக்கு இதை புரிய வைப்பதற்காகவும் இந்த ஹதீஸினுடைய நிலைகளை பற்றி, அதனுடைய தரங்களை பற்றி, அதனுடைய செயல்பாடுகள் எப்படி நம்முடைய வாழ்க்கையை ஹதீஸுக்கு ஒப்ப அமைத்துக் கொள்வது என்பதை பற்றி பெரிதாக சொல்ல வேண்டாம். சில விஷயங்கள் சில சமயங்கள்ல தவறுதலா நாம் புரிஞ்சுக்கிடுவோம். சில இடங்கள்ல தவறுதலா நான் புரிஞ்சுக்கிடுவேன். நபி அவங்க சொல்லியிருக்காங்க அங்கிட்டு போவாதீங்கன்னு சொல்லியிருப்பாங்க. ஒன்னே இவர் என்ன சொல்லுவாரு, புத்தம் போதும் அங்கிட்டு போகவே மாட்டார். ஒரு கட்டத்துல போங்கன்னு சொல்லியிருப்பார். ஒரேடியா போயிடுறது அங்க. இது வந்து ஒரு தற்காலத்து நடக்கக்கூடிய ஒரு பாக்ஸ வேற ஒரு வார்த்தைகள்ல நான் சொல்லுகின்றேன். ஒரு இடத்துக்கு போங்கன்னு சொல்லி சொல்றாங்க, ஒரு இடத்துக்கு போவாதீங்கன்னு சொல்லி சொன்னாங்க. ஒரு கட்டத்துல ஒரு இடத்துக்கு போங்கன்னு சொல்லி சொன்னாங்க. இந்த ரெண்டுமே நபி சொன்னது. ஆனா ரெண்டுலையுமே எப்படி போகணுமா வேண்டாமா அப்படிங்கிறது எப்ப தெரியும்னா ஹதீஸை விளங்குனாதான் தெரியும். அதுவும் ஹதீஸு தான், இதுவும் ஹதீஸு தான். எதன்படி அமல் செய்வது, நம்முடைய வாழ்க்கையை எப்படி அமைத்துக் கொள்வது என்பது அதனுடைய விளக்கங்கள் இருந்தால் தான் நம்முடைய வாழ்க்கை என்ன செய்ய முடியும், அமைத்துக் கொள்ள முடியும். அதற்கு அல்லாஹுவா ஏற்படுத்தி தந்திருக்கக்கூடிய ஒரு நிகழ்வு தான் இந்த தருசுல் ஹதீஸ், ஹதீஸினுடைய பாடம். ஒரு பெரிய முன்மாதிரியாக ஒரு பெரிய முயற்சியினோடு நம்முடைய அருமை நண்பர் மௌலானா மௌலவி ஹாஃபில் எம் சம்சுதீன் காசிபி காசிமி ஹதரத் அவர்கள் ஒரு பெரிய ஒரு முன் மாதிரியாக இந்த Melur மாகாணத்துல முதன்மையாக என்ன செய்கிறார், நம்முடைய பள்ளியை தேர்ந்தெடுத்து இந்த பள்ளியை இந்த பாடத்தை என்ன செய்கிறார்கள், ஆரம்பிக்கிருக்கிறார்கள். Melur மக்களுக்கு இது போன்ற எல்லா இடங்களிலேயும் ஆரம்பிப்பதற்குண்டான அனைத்து விதமான ஏற்பாடுகளையும் இன்ஷா அல்லாஹ் நாங்களும் செய்கின்றோம். ஒத்துழைப்பாக நாமும் எல்லாரும் இந்த எல்லா இடங்களிலும் இது போன்ற தர்சுல் ஹதீஸ், ஹதீஸினுடைய விளக்க பாடத்தை எல்லா மொஹல்லாதோறும் எடுப்பதற்கு நாம் உறுதி கொள்ள வேண்டும். வல்ல ரஹ்மான் இந்த முயற்சி கபூல் செய்தார் புரிவானாக. இந்த நிகழ்விற்கு வருகை தந்த அனைவரையும் அல்லாஹ் தஆலா கபூல் செய்தார் புரிவானாக. திரும்பவும் சொல்கின்றோம், இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கக்கூடிய உலமா பெருமக்கள், நிர்வாகிகள் மற்றும் ஆன்றோர்கள், சான்றோர்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்று என்னுடைய உரையை நிறைவு செய்கின்றேன். வாஹர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.